வணக்கம் மக்களே நான் தான் நாங்கள் இப்போ நினைக்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கொடிகாம சந்தி அதாவது கொடிகாம சந்தியில் இருந்த ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு அழகிய புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னா மூன்று பரப்பும் ரெண்டு குடி காணிக்கலாம் அமைந்த ஒரு வீடு ஃபுல்லாகவே சுற்றும் அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பென் காய்க்கிற தென்னை தென்னைமரத்தோடு சேர்ந்த ஒரு இயற்கையான ஒரு சூழலில் நல்ல ஒரு காணி பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஓசி பேங்க் பீப்புள்ஸ் பேங்க்னு சகலம் பஸ் ஸ்டாண்ட் கூட பக்கத்தில் இருக்குது முந்நூறு மீட்டர் தூரத்தில் சகல வசதிகளுடன் கூடிய வீடு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு வாங்கும் அந்த வீட்டை போய் வடிவாக சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க போய் பார்ப்போம் சொன்னால் முன்னுக்கு கல் பதிச்சிருக்காங்க மிகவும் அழகாக கல் பதிச்சிருக்கிறாங்க இந்த வீட்டை பார்த்தோம்னு சொன்னால் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் கேட்லாம் நீட்டாக யோசித்து நீட்டாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அதோட அதோடு சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் உள்ளே வந்து பார்ப்போம் உள்ளே பார்த்தீங்கன்னா சொன்னால் கிலோ ஃபுல்லாக கல் பதிச்சிருக்காங்க முத்தத்துக்கு முன் முத்தத்துக்கு கல் பதிச்சிருக்காங்க அதோடு சேர்ந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹோல் இந்த வீட்டின்னு ஹோலை பார்க்கணும் சொன்னால் பெரிய ஹோல் அதாவது எல் ஷேப்பில் முன்னுக்கு இப்படியே வந்து இப்படியே எல் ஷேப்பில் இந்த ஹோல் எல்லாம் இருக்குது ஃபுல்லாக லைட்டிங்கெல்லாம் டெக்கரேட் பண்ணி கொஞ்சம் அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா சொன்னால் இது இந்த போலை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இதில் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க போலில் பெயிண்ட் அடிக்கிற அந்த ஒர்க் எல்லாம் இல்லை இது கனகாலத்துக்கு இருக்குமென்ற நான் நினைக்கிறேன் கீழேயும் ஃபுல்லாக டைல்ஸ் பதிச்சிருக்காங்க அதோட இந்த லைட் டிசைனிங்கெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க நான் நினைக்கிறேன் ஃபொரின் மெட்டீரியலை யூஸ் பண்ணி கூடுதலாக இங்கே இப்படியான லைட்டுகள் கிடைப்பது அறியுது அதை கூடுதலாக ஃபோரின்ல இருந்து கொண்டு வந்து தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ரவுண்ட் ஷேப்பெல்லாம் இதெல்லாம் வூட்டை நினைச்சு கொண்டிருப்பீங்க இதெல்லாம் சீமேந்து ஃபுல்லாக டைல்ஸ் பதிச்சு இருக்குது அதோடு சேர்ந்த மாதிரி இந்த இதுலேயும் ஒரு டிசைன் செஞ்சு நீட்டாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க அதோடு பார்த்திங்கன்னா சொன்னால் இந்த இங்காளி பக்கம் அதாவது முன் கோல்புடியை வந்து எல்படை எல்படை இந்த கோழி இருக்குது அதில் இதில் இந்த வெள்ளிரும்பு ஆளான அந்த கம்பியெல்லாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் டிசைனை மேலுகூட்டியிருக்கிறாங்க இந்த வீடு பார்க்க மிகவும் இருக்குது பார்த்தீங்கன்னா சொன்னால் விசிட்டர்ஸ் வந்தால் வழியாக ஒரு ஹோல் வந்திருந்து கதைச்சி கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி ஒரு டைனிங் டேபிள் மாதிரி செட் பண்ணி அந்த எல் ஷேப்பில் இந்த ஹோல் பெற்றிருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி நாங்கள் உள்ளே போய் அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த ஜன்னல் டிசைன்கள் எல்லாம் பார்த்து பார்த்து தத்துரவமாக செஞ்சுருக்குறாங்க இந்த சூச்செல்லாம் கூடுதலாக யூரோப் கண்ட்ரீஸ்லாம் இப்படியான சூச்ச்கள் இருக்கும் ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க வாங்க உள்ளே போய் வடிவாக எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் பார்த்தீங்கன்னா சொன்னா ஃபுல்லா நிலம் தான் இழுத்து வச்சுருக்காங்க முன்னுக்கு அப்போ பார்த்திங்கன்னா சொன்னால் இதெண்ட நிலையை பருங்கும் நிலையெல்லாம் நல்ல ஒரு முதிர முதிர நிலையில எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லாம் பிளகையெல்லாம் நல்ல ஸ்ட்ராங்கான பிளகை இந்த டோரை பார்த்தோம்ன சொன்னால் டோரோட டிசைன்கள் எல்லாம் சிஎன்சி மிஷினில் ஒர்க் ஆகியிருக்கேன் நான் நினைக்கிறேன் நல்லா இருக்குது அப்படியே போய் பார்ப்போம் முன்னுக்கு நாங்கள் கிச்சன் பக்கத்தில் அலப்புகிறோம் கிச்சனை பார்த்தோம்னா அதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃப்ளோ ஃபுல்லாக தம்பரோடு ஒரு ஸ்டைலில் கிச்சனில் தான் பேர் இது பார்த்தீங்கன்னா சொன்னால் இது மெரக்கரியல் வச்சு ஃப்ளோக் பண்ணுறது பார்த்திங்கன்னா சொன்னால் இது கேஸ் ஸ்டவ் அதையோடு எவ்வளோ சேர்ந்த மாதிரி ஃபுல்லாக நல்ல ஒரு சிஸ்டம் இது கூடுதலாகவே ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் இது கூடுதலாகவே இப்படி இருக்கும் அவரெல்லாம் ஓன் ஒன்று பார்த்து செஞ்சுருக்கேன் அந்த சிங்கன்றாலும் சரி பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ நான் ஹோலில் இருந்தும் கிச்சனை பார்க்கலாம் கிச்சனில் இருந்தும் ஹோல பார்க்கலாம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சு கொண்டே டிவி பார்க்கலாம் அங்கே இருந்து கொண்டு அம்மா ஒரு டிவி வேணும்னு சொல்லி கேட்கலாம் அந்த மாதிரி தான் இந்த செட்டப் இருக்குது இது சொல்கிறது ஓப்பன் கிச்சின் ஸ்டைலில் கூடுதலாக சொன்னீங்கல்ல இந்த ஓப்பன் கிச்சன் ஸ்டைலாம் எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க அதை பார்த்திங்கன்னா சொன்னால் அப்படி ஒரு கிச்சன் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இது யூரோப் கண்ட்ரீஸ்லாம் யூஸ் பண்ணுறது இந்த வகையான அடுப்பு வகைகள் எல்லாம் இந்த மெட்டீரியல்லாம் யூரோப் கன்ட்ரீஸ்லேருந்து தான் கொண்டு வந்து செஞ்சேன்னு ஓனர் சொல்கிறேன் ஸோ நாங்கள் அதை நான் உங்களுக்கு பதிவு பண்றோம் இதில் அப்படி ஒரு ஸ்டைலில் தான் இந்த கிச்சின் அமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் என்ன காய்கறிகள் எதுவும் வைக்கிறேன்னு சொன்னாலும் போட்டுகள் சாதையில் அடுக்கக்கூடிய மாதிரி ஒவ்வொரு ஒரு இதையும் பார்த்து செஞ்சுருக்கிறாரு தான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கேஸ் சிலிண்டர் வைக்கக்கூடிய மாதிரியும் எல்லா எல்லா டிசைனாலும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கணும் ஸோ இது அப்படி ஒரு டிசைனோட சேர்ந்த மாதிரி நீங்கள் அப்படி இந்த பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படியே எல்லாத்தையும் எல்லா அதாவது ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையும் சேர்த்து நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு விலை இந்த ஃபர்னிச்சர்ஸ் இல்லாமல் வாங்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு விலை இந்த மாதிரி தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு நீங்கள் அது சம்மந்தமான தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் மறக்காமல் கீழே ஒரு நம்பர் வந்து போய்க்குமா அந்த நம்பருக்கு மறக்காமல் பொருள் பண்ணி அது சம்மந்தமான விஷயங்களை முடியும் முடியுமென்று கூறிக்கொண்டு அமைஞ்சிருக்குது அதோடு இந்த லைட்டிங் சிஸ்டம் செஞ்சவங்களுக்கு ரொம்ப பாராட்டு கொடுக்கணும் அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே சிசிடிவி கேமரா எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க சிசிடிவி கேமரா எல்லாம் ஃபிட் பண்ணி அது இந்த டிவி தான் இதில் ரெக்கார்ட் ஆகிக்கொண்டிருக்குது அதோட பார்த்திங்கன்னா சொன்னால் இது இதுக்கும் உள்ளே வந்தோம்னா சொன்னால் உள்ள இதுக்கும் டைல்ஸ் தான் பதிச்சுருக்காங்க பெயிண்டிங் ஒர்க்கோ இல்லை அதுக்கு ஓல் டேமேஜ் ஆகிறோம் அந்த இதுகள் எல்லாம் இருக்காது பார்த்திங்கன்னா சொன்னால் இது இந்த இந்த கம்பியலுக்கு பதிலாக வெள்ளி இரும்பு யூஸ் பண்ணியிருக்காங்க இது இரும்பு கம்பி தான் யூஸ் பண்ணுறவங்க ஆனால் இதில் இந்த ஜன்னல் கம்பியலுக்கு வெள்ளிரும்பு யூஸ் பண்ணியிருக்காங்க இது இந்த உள்ளுக்கு ஊட் டிசைனால் ஆனால் அது பய பயன்படுத்தி அதுக்கு பின்னுக்கு கண்ணாடி யூஸ் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சுருக்காங்கன்னு தான் அதோட அதோடு பார்த்தீங்கன்னா சொன்னால் இது பெரிய ஹோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபேர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையுமே சேர்ந்து வாங்கி வாங்கிக்கொள்ள முடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும் நீங்கள் இந்த வீட்டை பார்த்து கொண்டு இருக்கும்போது கீழே ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்க முடியும் பார்த்திங்கன்னா சொன்னால் கொடியாமல் ஜங்ஷன்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமையப்பட்டிருக்குது இந்த இந்த இன்டீரியர் டிசைனை பார்க்கவும் மிகவும் நல்லா இருக்குது அமேசிங்காக இருக்குது சொன்னால் இதை பார்த்தீங்கன்னா சொன்னால் இதை நீங்கள் நினைப்பீங்க நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணி இதை சலகுப்படுத்திடுறாங்க மெருகூட்டியிருக்காங்க ஏசியெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க இது இந்த ஜிப்சம் பார்க்க பாருங்க மேல இருக்க வழிய பாருங்க ஜிப்சம் சம்ப்க பாருங்க ஜிப்சம் சம்ப்கெல்லாம் லைட்டிங்கோட சேர்ந்த மாதிரி மிகவும் தத்துருவமாக டிசைன் பண்ணியிருக்காங்க அதோட இந்த லைட்டிங் சிஸ்டம் எல்லாம் பார்க்க மிகவும் நல்லா இருக்குது யாருன்றாலும் இந்த வீடை பார்த்தா வாங்காமல் விடமாட்டோம் அப்படி ஒரு ஆசைப்படுற இந்த வீடு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது நீங்கள் என்ன விலையை என்று யோசிச்சு கொண்டிருப்பீங்க கீழே ஒரு நம்பரு டோடிட்டு இருக்கும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த விலையை சம்மந்தமாக நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முடியும் அதோட பார்த்துக்கிறது சொன்னால் நாங்கள் முதல்ல சாமியார் எப்படி இருக்கன்னு சொல்லி பார்ப்போம் இது என்ன வாசல் வீடுன்னு நீங்கள் யோசிச்சு கொண்டிருப்பீங்க என்ன வாசல்னு சொன்னால் மேற்கு வாசல் வீடு இதெல்லாம் பார்க்க மிகவும் தத்துருவமாக இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு சாமிப்படை வைக்கிற ஒரு தட்டு செஞ்சு வச்சுருக்காங்க மிகவும் தத்துருபமாக இது மேற்கு வாசல் வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கு பக்கம் இந்த அமைய பெற்றிருக்கு இந்த வாசல் அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நீட்டாக அழகாக இருக்குது அதோட வழியே வந்தோம்னு சொன்னால் ஊ அப்படியே அடுத்த ஒரு இருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி வூட் டிசைனை பாருங்கள் இந்த டிசைன் மிகவும் தத்துருபமாக இருக்குது இந்த டிசைன் தத்துருபமாக இது தேக்கில் அமையப்பட்ட இந்த கதவு பாத்தீங்கன்னு சொன்னா இதுவும் ஒரு ரூம் தான் இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஏசி ஃபிட் பண்ணியிருக்காங்க அதோட பாத்தீங்கன்னா சொன்னா கபர்ட் உண்டு இருக்குது நல்ல கபர்ட் அதோட சேர்த்து தான் கொடுக்க போறாங்க அதாவது நீங்க திங்ஸோட சேர்த்து எடுக்கிற நேரம் எடுக்கல மில்லாடிக்கு இந்த திங்ஸை விட்டுட்டு வீடு மட்டும் தான் பண்ணுற மாதிரி எடுக்கிறனாலும் சரி ஆனால் இது திங்ஸோடு அதெல்லாம் பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி எல்லாம் செஞ்சுருக்குறாங்க பார்த்தீங்கன்னா சில மேலே வூட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி லெவல் சீட் பண்ணியிருக்கிறாங்க கீழே டைல்ஸ் எல்லாம் பதிச்சு நல்ல ஒரு ராக்கை வந்து இருக்கக்கூடிய மாதிரி அதாவது ஃபொரியன் ஸ்டைலில் தான் இந்த வீடு அமையப்பட்டிருக்கு லைட் ஸோ வாங்கும் அடுத்த ரூம் ஒரு கை பிடிக்கணும்னு சொல்லி பார்ப்போம் பாத்தீங்கன்னு சொன்னா இதுல நாங்க வந்து கேட்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல ஒரு கண்ணாடி டோர் மாதிரி ஒன்று இருக்குது பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளே இருந்தும் வெளியே பார்க்கலாம் வெளியே இருந்தும் உள்ள அந்த மாதிரி இந்த கண்ணாடி டோர் மாதிரி வந்து நல்லா இருக்குது நான் நல்லா திங்க் பண்ணி செஞ்சு வேண்டிய அதோட சேர்த்து சேர்ந்து இந்த லைட் டிசைன் இது இது பார்த்தீங்கன்னு சொன்னா இது பிளட் பண்ணி இருக்குது பிளட் பண்ணி இருக்குது இதில் டைல்ஸ் தான் இந்த இந்த லெவல் பண்ணி இருக்குது பார்க்கறவே உங்களுக்கு தெரியும் அதோட இந்த டோர் டிசைனை பாருங்க டோர் டிசைனும் தத்துருவமாகவும் மிகவும் அழகாகவும் செஞ்சுருக்கிறாங்க அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ரூமை பார்க்கவே மிகவும் நல்லா இருக்குது இதுக்கும் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஊடுக்கு மேலே லெவல் ஃபிட் பண்ணியிருக்காங்க அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசியும் ஃபிட் பண்ணியிருக்கு ஃபேனும் ஃபிட் பண்ணியிருக்குது மேலே கபர்டோட சேர்ந்த மாதிரி மேலேயும் ஃப்ளட் பண்ணி மேலேயும் சாமான்கள் எதுவும் வைக்கிறனா கொள்ள முடியும் அப்படியே தான் இந்த வீடை கொடுக்க போகிறாங்க இந்த வீட்டுக்கு என்ன விளையான்னு ஜோதிச்சிக்கொண்டுருந்தீங்கன்னு சொன்னால் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் ஒரு பண்ணி என்ன விளையான்னு சொல்லி கேளுங்க இதுக்கும் ஒரு டோர் ஒன்று வச்சுருக்கிறாங்க டோரும் மிகவும் சதுரூவமாக சி சிஎன்சியெலாம் டிசைன் பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன் நல்ல டோர் அதோடு சேர்ந்த மாதிரி புளியல் சொன்னால் வாஷ் ரூம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இதுக்குள்ளே கண்ணாடி மாதிரி செஞ்சு இதுக்குள்ளே குளிக்கிற மேரியும் தண்ணி வெளியே சிந்தாத மேரியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹீட்டர் எல்லாம் இருக்குது ஹீட்டரோட செட் பண்ணி செஞ்சு வச்சுருக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா சிம் வெஜ்ஜு மீரல் எல்லாம் வெஜ் அதோட செட் மாதிரி டொய்லெட் கோமோட்டை வந்து யூஸ் பண்ணி வச்சுருக்காங்க இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இதை ப்ரெஸ் பண்ணினா ஆ இதை ப்ரெஸ் பண்ணினா லைட் வரும் இது நிப்பாட்டினா திரும்பி நிற்கும் ப்ரெஸ் பண்ணினா லைட் வரும் அப்படி அந்த மாதிரி நல்ல ஒரு செட்டப்பில் இந்த மீரல் இருக்குது அதோட சில மெசேஜ் ஒரு இது ஒரு ஓஸ்ட்ரூம் பெரிய அளவில் இருக்குது சைஸை பார்த்தோம்னு சொன்னால் அந்த ஸ்டெப் வச்சு மேலையும் ஃப்ளட் பண்ணியிருக்காங்க ஸோ அதையும் வடிவாக பார்ப்போம் பார்ப்போம் மழை வயும் பக்கம் சுற்றி பார்ப்போம் இப்போ அது என்ன அந்த ஹோல் முன் ஹோல்ன்ற எல் ஷேப்பில் மெட்ட பக்கம் அது என்ன சொன்னால் அதாவது வெள்ளிரம்பு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க இது ஸ்ட்ராங் இதுண்ட கூடுதலாகவே இதை வாங்கி வீடு கட்டினவங்களுக்கு இதை விலை என்னென்னு தெரியும் என்று நான் நினைக்கிறேன் என்னென்னு சொன்னால் சும்மா எல்லோரும் விலையை சும்மா கேட்கலாம் இந்த வெள்ளிரும் இந்த விலை வேலை செய்கிற ஆக்களுக்கு சரி இதில் வீடு கட்டிகிற ஆக்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன் அந்த வெள்ளி சேர்த்து தான் இந்த ஸ்டெப்பையும் வச்சு செஞ்சு வச்சுருக்காங்க தான் சரி வெள்ளிரும்பு இந்த சைஸ் ஒரு அடிக்கவலான்ட்டு தெரியும் அதோட ஸ்டெப்புன்னு செஞ்சு மேலே ஒரு மொட்டை மாடி மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க அதே கால் வடிவாக பார்ப்போம் மேலே போய் எப்படி போய் பார்த்துட்டு ஃபுல்லாக ரயில்ஸ் பதிச்சு நீட்டாக செஞ்சுருக்குறாங்க மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு மொட்டை மாடி ப்ளத் மாதிரி எல் ஷேப்பில் அமைஞ்சிருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னா இது மொட்டை மாடி ஷேப்பில் எல் ஷேப்ல அமைஞ்சிருக்கு இதில் நீங்க ஃபியூச்சர்ல பில்டிங் கட்டுறதுனாலும் கட்டி உயர்த்தி கொள்ள முடியும் அப்படியே ஸ்டெப்பால நாங்கள் இறங்கி வந்தோம்னு சொன்னா அப்படியே டைல்ஸ் ஃபுல்லாக பதிச்சிருக்கேன் நீங்க பார்க்கவே தெரியும் இந்த சைட்டுக்கும் டைல்ஸ் பதிச்சிருக்கேன் இங்கேயும் டைல்ஸ் இருக்குன்னாரு சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு காய்க்கிற தென்னை மரங்கள் இருக்குது கிட்டத்தட்ட பன்னெண்டு காய்க்கிற தென்னை மரங்கள் இருக்குது இங்கே பாதுகொன்று ஒவ்வொரு தென்னைகளையும் மிகவும் அழகாக பராமரித்து கொண்டு வரார் இங்கே நிறையாக கமுக மரங்கள் கொஞ்சம் வச்சுருக்கிறார் அதோடு சேர்ந்து இந்த முன் சைட்டில் ஹோல் ஒன்று இருக்காங்க அந்த ஹோலோடு சேர்ந்த மாதிரி சைட்டை ஒரு வளைவு ஃபுல்லாக நீங்கள் ஹோல் எந்த ஹோலை எடுத்துக்கொண்டாலும் இந்த பேரங்க இந்த சைட் ஹோலுக்கு கூட கூடுதலாக டைல்ஸ் தான் பதிச்சுருக்குறாங்க பெயிண்ட் பண்ணுற அவசியமே இல்லை அப்படி ஒரு இடம் தான் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஃப்ளோருக்கு கல் பதிச்சுட்டுருக்காங்க அதோடு சேர்ந்த மாதிரி இந்தாலேயும் டேங்க் கொண்டு வச்சுருக்குறாங்க டேங்க் வச்சதுக்கு பக்கத்தில் ஒரு தென்னை மரம் ஒன்று இருக்குது பாருங்க பார்க்கவே ஆசையாக இருக்குது குழியை பார்க்க தென்னை மரத்தில் டேங்க் கொண்டு வச்சுருக்குறாங்க ஃபுல்லாக எல்லாம் இருக்குது எல்லாத்துக்கும் சிசிடிவி கேமரா எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்குது சேஃப் முக்கியம் தானே சோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு அச்சுறையிலையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இது வெளியாலையார்கள் பாத்ரூம் யூஸ் பண்ணுறேண்டா யூஸ் பண்ண கொள்ளை ஏலம் இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வரப்பும் ரெண்டு குழியும் இருக்குது ஃபுல்லாக சுத்து மதல் அடைக்க பார்த்துருக்குது இதில் மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்குது இருக்குது அதோடு சேர்ந்த மாதிரி தான் மிகவும் அழகாக காட்சி அளிக்கின்றது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த கிட்ட ஒரு டெப் ஒன்று அமைய இருக்குது இது ஃபுல்லாக தண்ணியும் பக்கம் துறந்து விடலாம் அதாவது கம்மு கண்டுகள் எல்லாம் இருக்குது தானே அதுக்கு இந்த டெப்பை துறந்து விடலாம் சைட்டில் கீழே பேருங்கிற இது இருக்குது திறந்து விடலாம் அதே மாதிரி நீட்டாக அழகாக உண்டையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்குறாங்க நீங்கள் பார்த்துக்கொண்டிருந்த இதில் பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மிகவும் அழகாக இருக்குது இந்த கதீச பாருங்க நாங்க ஒரு பக்கம் பார்த்துட்டு பாத்துட்டு அடுத்த பக்கம் அப்படி இருக்க சொல்லி பார்ப்போம் இது ஒரு இது ஒரு கேட் அதோட சேர்ந்த மாதிரி இன்னொரு கேட் இருக்கு இது கிட்டயும் ஒரு டெப் ஒன் இருக்குது அது ஒன்னு சொன்னா அதுகிட்டயம் ஒரு டெப் ஒன்று இருக்குது இங்காலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்டில் தழுற மாதிரி ஒரு ஸ்லைடாக தழுற மாதிரி ஒரு கேட் ஒன்று இருக்குது இங்காலேயும் கம்முக மரங்கள் அழகாக வச்சுருக்குறாங்க இந்த சைட் வியூவை தான் நீங்கள் இப்போ கொண்டிருக்கீங்க இங்காலி பக்கம் சைட் வியூவை இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் நிறைய தேங்காய்கள் இருக்குது ஏன்னு சொன்னால் தேங்காயை நான் மெயினாக காட்டுறேன்னு சொன்னால் இப்போ இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபாய் தேங்காய் காலிண்ட விலை போய்கொண்டிருக்குது இது வீட்டில் பின்பக்க தோட்டம் பார்த்து கொண்டிருக்கீங்க இது இந்த வீட்டின் பின்பக்கம் சைட்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்லையும் டைல்ஸ் பதிச்சு வச்சுருக்கிறாங்க சைட்லையும் டைல்ஸ் பதித்து மிகவும் தத்துருவமாகவும் மிகவும் அழகாகவும் இந்த வீடு அமையப்பட்டிருக்கிறது இது வீட்டின் பின்பக்கம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பூஞ்செடிகள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு டிசைன் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க இது பின்பக்க பகுதி இந்த வீடை நீங்கள் நேரில் சென்று பார்க்கிறோம் வந்து நீங்கள் திரும்பிங்கன்னு இல்லாட்டிக்கு எல்லா வசதிகளோடையும் அதாவது பஸ் ஸ்டாண்ட் சரி பிஓசி பேங்க் சரி எல்லா வசதிகளோடையும் ஒரு வீடு ஒன்று நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அது இது உங்களுக்கான வீடு தான் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவையும் பார்த்துட்டு இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த வீட்டை போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் வாங்கணும் நன்றி வணக்கம் நான் தான் உங்கள் விதிஷன் மிஸ்டர்